வணக்கம். 10 வருஷத்துக்கு முன்னாடி நட்டு வைத்த ஒரே ஒரு குச்சி இன்று திரும்பும் இடமெல்லாம் வளர்ந்தது ஆலமரக்கிளை போல. கார்கால மழையில் இலைகளும் புது தளிர்களுடன் செழிப்பாக இருக்கும். மழை காலத்தில் இலை கனத்து கிளையோடு சாயும். அதிலிருந்து சிதறிய விதைகள் விழுந்த இடமெல்லாம் வீட்டை சுற்றி மருதாணி செடிகள் வேரூன்றின. மருதாணிக்கு யார் சிவக்க சிவக்க நிறத்தை தந்ததென வியக்க வைக்கிறது. அதிலும் ஐப்பசி மாசம் அப்பி பிடிக்குமாம். மருதாணி வாசலில் நின்றாலும் இன்று நாளை என்று மாதமும் ஓடிவிடும். பசிக்கும் போது சாப்பிடாமல் அந்த பசியே பறந்து போவது போல. கணநேரம் ஒதுக்கி கையில் வைக்க நேரமில்லை. பறித்து வைப்பதற்கு அக்கம் பக்கத்தினர் வரிசையில் நிற்பர். தூரத்து பச்சை கண்ணுக்கு குளுமை, இக்கரைக்கு அக்கறை பச்சை. கையில் இருக்கும் பொருளின் அருமை வைத்திருப்பவருக்கு தெரிவதில்லை. சாம்பிராணி போடும்போது காய்ந்த மருதாணி விதைகள், இலைகள், பூக்கள், குச்சிகளை போட்டால் கண்ணுக்கு தெரியாத கிருமிகளை அழிக்கும். உடலுக்கு குளிர்ச்சி தந்து முடிக்கு வளர்ச்சி தந்து கைக்கு அழகை தரும் மருதாணி இலைகள் மிக சிறந்த கிருமிநாசினி. சேற்றுப்புண், சொத்தை நகம், பாத வெடிப்பு, நகசுத்திக்கு சிறந்த மருந்து. உழைத்து உழைத்து ரேகை தேய்ந்த கைகளுக்கும் கூட மருதாணி அழகுதான். நன்றி.